இருக்கலாம், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காத சகோதரராக இருக்கலாம், எந்த மொழி பேசக்கூடிய, எந்த நாட்டில் வாழக்கூடிய யாராக இருக்கலாம், அவர்களின் தேவையில் யார் பங்கு கொள்கிறானோ இந்த உலகத்தில் அவர் அவருடைய தேவையில் இறைவன் பங்கு கொள்வான் என்று இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், இர்ஹமு அஹ்லல் அர்த், இந்த பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் உள்ள அந்த இறைவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். மேலும் சொன்னார்கள், அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக், நீங்கள் செலவு செய்யுங்கள், இறை இறைவனுடைய பாதையில் தான தர்மம் செய்யுங்கள். உன்ஃபிக் அலைக், இறைவன் உங்களுக்கு செலவு செய்வான். மேலும் சொன்னார்கள், ஒமன் சதர முஸ்லிமன், எவன் ஒரு முஸ்லிம் சகோதரனுடைய குறையை மறைப்பானோ, சதரஹுல்லாஹு யௌமல் கியாமஹ், நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த படைத்த இறைவன் அவருடைய குறையை மறைப்பான். சுப்ஹானல்லாஹ். ஒரு முஃமினுடைய, ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை பாதுகாப்பது மனிதர்களாக பிறந்த எல்லோருக்கும் கடமையாக்கியது அல்லாஹ்வுடைய மார்க்கமாகிய இந்த இஸ்லாம். மனிதனுடைய கண்ணியத்தை விட இந்த பூமியில் எதுவும் உயர்ந்தது கிடையாது என்பதை நிரூபித்தது இந்த மார்க்கம். இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கடைசி பேருரையில் சொன்னார்கள், இந்த நாளை விட, இந்த நாளுக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை விட, ஹஜ்ஜிலே அரஃபாவுடைய நாள், இந்த மாதத்திற்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை போல் துல் துல் துல்ஹஜ்ஜுடைய மாதம், முஸ்லிம்கள் கண்ணியமாக பேணக்கூடிய அந்த மாதம், இந்த ஊருக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை போல் உலகத்தில் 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 இருக்கக்கூடிய பகுதிகளில் முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் மேன்மையாக இருக்கக்கூடிய மக்கா, அதை குறியிட்டு சொன்னார்கள். இந்த மக்காவிற்கு, இந்த மாதத்திற்கு, இந்த நாளுக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை போன்றது உங்களுடைய இரத்தங்களுடைய கண்ணியம், உங்களுடைய மானங்களுடைய கண்ணியம் புனிதமானது. ஒவ்வொரு மனிதனுடைய இரத்தமும் புனிதமானது, ஒவ்வொரு மனிதனுடைய மானமும் புனிதமானது. இந்த நாளை எப்படி நீங்கள் புனிதப்படுத்துவீர்களோ, இந்த மாதத்தை எப்படி புனிதப்படுத்துவீர்களோ, எப்படி இந்த மக்காவை புனிதப்படுத்துவீர்களோ, அது போல் புனிதப்படுத்தப்பட வேண்டியது ஒரு முஃமினுடைய, ஒரு சகோதரனுடைய கண்ணியம் என்று சொன்னார்கள். கஅபா முஸ்லிம்கள் மேன்மையாக மதிக்கக்கூடிய இறை இல்லம். அந்த இறை இல்லத்தை பார்த்து இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஅபாவே, நீ புனிதமானவன் தான், ஆனால் உன்னை விட புனிதமானது ஒரு முஃமினுடைய மானம் என்று சொன்னார்கள். இறைவனை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய, இறை நம்பிக்கை கொண்ட ஒருவனுடைய மானம் உன்னை விட புனிதமானது என்று சொன்னார்கள். ஒருபோதும் இறை தூதருக்கு முன்னால் எந்த ஒரு மனிதனுடைய மானத்தையும், ஏன் எந்த ஒரு விலங்கினத்தின் மானத்தை கூட குறைத்துவிட முடியாது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபியின் ஒட்டகத்தின் பெயர் கஸ்வா.
அவர்கள் ஒரு முறை மக்காவை நோக்கி வரும்போது அந்த ஒட்டகம் ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு நகல தடுமாறுகிறது, முரண்பிடிக்கிறது. அப்போது அங்கே முஹம்மது நபியோடு வாழ்ந்த தோழர்கள் சொன்னார்கள், கஸ்வா முரண்பிடிக்கிறது, அடம் பிடிக்கிறது என்று. முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஸ்வா ஒருபோதும் முரண்பிடிக்காது, அது அதனுடைய குணம் அல்ல என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். ஒரு ஒட்டகத்தின் மானம் குறைக்கப்படும் போது கூட அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்துக் கொள்ளவில்லை. இன்று பார்க்கிறோம், நாம் எத்தனையோ மனிதர்களை பற்றி பேசக்கூடிய சபைகளில் நாம் அமர்கிறோம். அவர்களை பற்றி தவறாக பேசும்போது நாமும் அதை செவி கொடுத்து கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய மானம் அங்கே கலங்கப்படுத்தும் போது இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம் கூட இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அந்த சபையில் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அந்த இறை தூதர் சொன்னார்கள், யார் ஒருவன் ஒரு முஸ்லிமுடைய ஒரு முஸ்லிமுடைய சகோதரனுடைய மானம் பற்றி பேசப்படும் போது அதிலிருந்து தன்னை தடுத்துக் கொள்கிறானோ, இறைவன் அவருடைய முகத்தை நரகத்திலிருந்து தடுத்துக் கொள்வான் என்று. இந்த போதனைகளை எல்லாம் எண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுடைய சகோதரருக்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு, அல்லாஹ் இரக்கம் காட்டுவான். நீங்கள் செலவு செய்யுங்கள், அல்லாஹ் செலவு செய்வான். நீங்கள் பிறருடைய குறையை மறையுங்கள், அல்லாஹ் உங்களுடைய குறையை மறைப்பான். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் உங்களோடு வாழக்கூடிய சக மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தை மன்னியுங்கள், இறைவன் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான். மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவர் ஒருபோதும் படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துபவராக ஆக முடியாது. நீங்கள் படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால் படைப்புகளுக்கு நன்றி செலுத்துங்கள். மேலும் சொன்னார்கள், சுருக்கமாக எல்லாவற்றையும் உள்ளடக்கி தன் உள்ளத்தில் எது விருப்பமாக இருக்கிறதோ அதையே இந்த இந்த மனித இனத்தில் பிறந்த சகோதரர்களுக்கும் விருப்பமானதாக யார் ஒருவர் கருதுவாரோ அந்த நிலையை அடையும் வரை அவர் படைத்த இறைவனை ஏற்றுக்கொண்டவராக மாறவே முடியாது என்று சொன்னார்கள். அந்த இறை தூதர் ஒரு செய்தி ஒன்றை அந்த நபித்தோழர்களுக்கு, அவர்களோடு வாழ்ந்த மனிதர்களுக்கு சொன்னார்கள் ஒரு முறை. அந்த செய்தியை கவனியுங்கள், எவ்வளவு அழகான செய்தியை இறை தூதர் சொல்கிறார்கள் பாருங்கள். முன்னாள் காலத்திலே ஒரு மனிதர் ஒரு பாதை வழியாக நடந்து செல்கிறார். அவருக்கு தாகம் ஏற்படுகிறது. தாகம் ஏற்பட்டவுடன் ஒரு கிணற்றை கண்டுபிடிக்கிறார். அதனுள் இறங்குகிறார். அதிலிருந்து தண்ணீரை அருந்துகிறார். தண்ணீரை அருந்தி அந்த கிணற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் அங்கே பார்த்தால் ஒரு நாய் அங்கே இருக்கக்கூடிய ஈர மண்ணை தன்னுடைய நாவால் தடவிக் கொண்டிருக்கிறது.
அப்போது அந்த மனிதர் பார்த்து சொல்கிறார், என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? இந்த நாய்க்கு எனக்கு ஏற்பட்ட தாகம் போலே ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அந்த வார்த்தையை சொல்கிறார்கள் இறை தூதர். இந்த நாய் நான் அடைந்த தாகத்தை இந்த நாயும் அடைந்திருக்கிறது என்று கூறி மீண்டும் அந்த கிணற்றில் அவர் இறங்கி தண்ணீரை தன்னுடைய காலுறையில் எடுத்து அந்த நாய்க்கு மேலே வந்து குடிக்க கொடுத்தார் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அவர் இந்த செயலை செய்ததால் ஃபஷக்கரல்லாஹு லஹு, அவருக்கு இறைவன் நன்றி செலுத்தினான். எதற்கு செய்ததால்? எதற்கு செய்ததால்? ஒரு நாயின் தாகத்தை தணித்ததால் இறைவன் அவருக்கு நன்றி செலுத்தினான், அவர் செய்த பாவத்தை மன்னித்தான் என்று சொன்னார்கள். இந்த முஸ்லிம்களை இந்த உலகத்தில் பலர் தீவிரவாதிகளாக பார்க்கிறார்கள். மனிதர்கள் மீது இரக்கம் காட்டாதவர்கள் என்று சொல்கிறார்கள். மனிதர்களுடைய உயிரை அழிப்பதற்கு இவர்களுடைய உள்ளம் ஏங்குகிறது என்று விமர்சனம் செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வழிகாட்டப்பட்ட இந்த மார்க்கம் அவர்களுக்கு ஒரு நாய்க்கு இரக்கம் காட்டினால் இறைவன் உனக்கு நன்றி செலுத்துவான் என்று சொல்கிறது. இந்த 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 ஒரு வழிமுறையை உள்ளத்தில் ஏற்றி வாழ்பவன் எப்படி ஒரு உயிரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் சுமப்பான்? யோசித்து பாருங்கள். மேலும் இறை தூதர் சொன்னார்கள், நான் ஒரு மனிதனை சொர்க்கத்திலே பார்த்தேன். அவன் என்ன காரியம் செய்தான் தெரியுமா? மனிதர்களுக்கு இடையூறாக இருந்த ஒரு மரத்தை அந்த பாதையிலிருந்து அகற்றினான். அதனால் இறைவன் அவருக்கு சொர்க்கத்தை வழங்கினான் என்று சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், ஒரு மனிதன் பாதை வழியாக நடந்து சென்றான். நடந்து செல்லும் போது மக்களுக்கு இடையூறாக ஒரு முள் இருந்தது. ஒரு முள் இருந்தது. அந்த முள்ளை தன்னுடைய கையால் எடுத்து ஓரத்தில் வைத்தான். அந்த நபி அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு, இறைவன் அவருக்கு நன்றி செலுத்தினான், கூலியை கொடுத்தான், அவரை மன்னித்தான் என்று. அல்லாஹ் அக்பர். படைப்புகளுக்கு ஒருவன் உதவி செய்யாமல், படைப்புகளுக்கு ஒருவன் சேவை செய்யாமல், படைப்புகளுக்கு பலனுள்ளவனாக வாழாமல், இந்த இரக்கத்தின் குணத்தை உள்ளத்திலே சுமக்காமல் ஒருபோதும் படைத்தவனின் திருப்தியை, படைத்தவனின் சேவையை, படைத்தவனுக்கு சேவை செய்வதை அவன் உள்ளத்தில் எண்ணிக்கூட பார்க்க முடியாது. இந்த மார்க்கத்தில் பின்பற்றி, இந்த மார்க்கத்தை பின்பற்றி வாழ்பவர் தன் பிள்ளைக்கு இரக்கம் காட்டினால் கூட அந்த இரக்கத்திற்கு படைத்த இறைவன் கொடுக்கக்கூடிய கூலி சொர்க்கம். யாருக்கு இரக்கம் காட்டினால்?
இயற்கையாக ஒரு மனிதன் தன் பிள்ளைக்கு இரக்கம் காட்டுவானா மாட்டானா? மாட்டானா மாட்டான். தன் பிள்ளைக்கு இரக்கம் காட்டாத பெற்றோர்கள் உண்டா? ஆனால் தன் பிள்ளைக்கு இரக்கம் காட்டினால் கூட படைத்த இறைவன் அவருக்கு சொர்க்கத்தை வழங்குவான். ஒரு செய்தியை கவனியுங்கள். இறை தூதருடைய வீட்டுக்கு, யாருடைய வீட்டுக்கு சொல்லுங்கள் கொஞ்சம்? இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை இந்த கோடான கோடி முஸ்லிம்கள் உள்ளத்தில் நேசத்தோடு முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நேசிக்கிறார்களோ, அந்த முஹம்மது ரசூலின் வீட்டுக்கு ஒரு ஏழையான ஒரு பெண்மணி வருகிறார்கள். மிஸ்கீனா, ஏழையான ஒரு பெண்மணி, இரண்டு குழந்தைகளோடு வருகிறார்கள். முஹம்மது நபி வீட்டில் இல்லை, அவர்களுடைய மனைவி வீட்டில் இருக்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களிடத்தில் சென்று கேட்கிறார்கள், ஏதாவது உணவு இருக்கிறதா என்று. முஹம்மது நபி யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் உலகத்தின் தலைவர், முஸ்லிம்களுக்கு தலைவர். அப்படி என்றால் எவ்வளவு பெரிய செல்வத்தில் வாழ்ந்திருப்பார் என்றெல்லாம் உங்களுடைய கற்பனை இருந்திருக்கும். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி அல்ல. உலகத்தில் எந்த தலைவரும் எந்த மனிதரும் அனுபவிக்க முடியாத துன்பங்களை எல்லாம் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் அனுபவித்திருக்கிறார்கள். முன்னால் பேசிய ஆசிரியர் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் பிறக்கும் போதே தந்தை கிடையாது அவர்களுக்கு. பிறந்த சில ஆண்டுகளில் தாயும் மரணம். அடுத்தடுத்து அவர்களுடைய குடும்பத்தில் அவர்களை அரவணைத்த அவர்களுடைய பெரிய தந்தை, சிறிய தந்தை எல்லோரும் மரணம். அவர்களை நேசித்து திருமணம் செய்த அவர்களுடைய மனைவியும் மரணம். அந்த இறை தூதருக்கு ஏழு குழந்தைகள். அந்த ஏழு குழந்தைகளில் ஆறு குழந்தைகள் அவர்கள் உயிரோடு வாழும் போதே மரணம். அவர்களுடைய மனைவியையும் ஆறு குழந்தைகளையும் தன்னுடைய கரத்தால் கபரில் இறங்கி அடக்கம் செய்திருக்கிறார்கள், மண்ணறையில் இறங்கி அடக்கம் செய்திருக்கிறார்கள். ஒரு குழந்தையின் இழப்பை எம்முடைய உலகம் உலக வாழ்வில் எம்மால் தாங்க முடியுமா? ஆனால் இவ்வளவு இழப்புகளையும் தாங்கி இருக்கிறார்கள். செல்வத்தோடு நிம்மதியான வாழ்வில் இன்று ஒரு அடித்தட்ட மட்டில் வாழக்கூடிய மனிதருடைய வருமானத்தை, செல்வத்தை போன்று கூட முஹம்மது நபியுடைய வீட்டில் கிடையாது. அவர்கள் படுத்தால் அந்த படுக்கையுடைய அடையாளங்கள் அவர்களுடைய முதுகில் தெரியும். ஒரு முறை ஒரு தோழர் ஓடி வருகிறார். இறை தூதரே, எங்களுடைய பசியை நீங்கள் பார்க்கவில்லையா என்று தன்னுடைய ஆடையை உயர்த்தி காண்பிக்கிறார். அவருடைய வயிற்றில் ஒரு கல் கட்டப்பட்டிருந்தது. பசியை உணரக்கூடாது என்பதற்காக ஒரு பாரமான கல்லை அந்த நபித்தோழர் இறை அந்த நபித்தோழர் வயிற்றில் கட்டியிருக்கிறார். இறை தூதர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆடையை உயர்த்தி காண்பித்தார்கள். இரண்டு கல் கட்டப்பட்டிருந்தது.
அவ்வளவு பசி. அவர்களுடைய வீட்டில் அந்த ஏழ்மையான பெண் வந்து கேட்கும் போது எதை கொடுக்க முடியும்? மூன்றே மூன்று பேரித்தம்பளம் அந்த தாயுடைய கரத்தில் கொடுக்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு பேரித்தம்பளத்தை ஒரு குழந்தைக்கு அந்த தாய் கொடுக்கிறார்கள், இன்னொரு பேரித்தம்பளத்தை இன்னொரு குழந்தைக்கு கொடுக்கிறார்கள், ஒரு பேரித்தம்பளத்தை தனக்காக வைத்துக் கொள்கிறார்கள். நீதமான பங்கீடுதானே. அந்த குழந்தை சாப்பிடும் வரை இந்த தாய் அந்த பேரித்தம்பளத்தை சாப்பிடவில்லை. சாப்பிட்டு முடித்து விட்டது. தான் அந்த பேரித்தம்பளத்தை சாப்பிடுவோம் என்று வாயருகில் கொண்டு செல்லும் போது அந்த இரண்டு குழந்தைகளும் அதை கேட்கிறது. நபியின் மனைவி அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த நிகழ்வை. உடனே தாய் இரக்கம் கொண்டு அந்த இரண்டு பேரித்தம்பளங்களையும் பிளந்து ஒரு பகுதியை இந்த குழந்தைக்கும் இன்னொரு பகுதியை இன்னொரு குழந்தைக்கும் கொடுத்துவிட்டு பசியோடு திரும்பிச் செல்கிறார்கள். இறை தூதர் வந்தவுடன் அவர்களுடைய மனைவி சொன்னார்கள், இப்படி ஒரு பெண்ணை சந்தித்தேன், அந்த பெண்ணுடைய செயல் என்னை ஆச்சரியப்படுத்தியது என்று. தன் குழந்தைக்கு இரக்கம் காட்டிய அந்த பெண்ணை பற்றி இறை தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ கத் அௌஜப லஹா பிஹல் ஜன்னah. அந்த தாய்க்கு அல்லாஹ் இறைவன் சொர்க்கத்தை கட்டாயமாக்கி விட்டான் என்று. எதற்காக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம்? எப்படி தொழுதால் தான் சொர்க்கம் போக முடியும் என்று, ஜக்காத்தை கொடுத்தால் தான் சொர்க்கம் போக முடியும் என்று, ஹஜ்ஜை செய்தால் தான் சொர்க்கம் போக முடியும் என்று, பள்ளிவாசலிலேயே இருந்தால் தான் சொர்க்கம் போக முடியும் என்று. இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே, தன்னுடைய குழந்தைக்கு இரக்கத்தை காட்டினாலும் அல்லாஹ் அந்த செயலை அங்கீகரித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனுடைய கூலியாக அவன் நாடியதை தருவான். இதைத்தான் அல்லாஹுடைய மார்க்கம் சொல்லுகிறது, மனிதர்களுக்கு பலனுள்ளவனாக வாழ், இறைவன் உன்னை நேசிப்பான் என்று. அஹப்புன் நாஸ் இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நேசத்திற்குரியவர் படைப்புகளுக்கு பலனுள்ளவராக வாழக்கூடியவர். கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு பெரிய அழகை நாம் புதைத்து வைத்திருக்கிறோம் பாருங்கள். உண்மையில் சொல்ல போனால் இந்த அழகு இன்று முஸ்லிம்களால் கூட மறைக்கப்படுகிறது. முஸ்லிம்களில் பலரும் தங்களுடைய வாழ்வில் இந்த மார்க்கத்தை செயல்படுத்துவதற்கு தயங்குகிறார்கள் அல்லது தாமதப்படுத்துகிறார்கள். நீதியின் மார்க்கம் இது, நேர்மையின் மார்க்கம் இது, கண்ணியத்தின் மார்க்கம் இது. நபித்தோ நபித்தூ இறை தூதர் சொன்னார்கள், அநீதம் செய்பவனுக்கும் அநீதம் செய்யப்படுபவனுக்கும் உதவி செய்யுங்கள் என்று. நபித்தோழர்கள் கேட்டார்கள், இறை தூதரே, அநீதம் செய்யப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், அநீதம் செய்பவனுக்கு எப்படி உதவி செய்வது? சொன்னார்கள், அநீதம் அவன் செய்யும் போது அவனுடைய கரத்தை அநீதம் செய்ய விடாமல் தடுப்பது அவனுக்கு நீ செய்யக்கூடிய உதவி என்று சொன்னார்கள்.
இறை தூதர் அவர்கள் இந்த நீதியை இஸ்லாமிய மார்க்கம் அவர்களுக்கு நாற்பது வயதில் கிடைத்ததற்கு பிறகு செயல்படுத்தவில்லை, அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்னாலும் செயல்படுத்தினார்கள். அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்னாலும் அவர்கள் அல் அமீன், அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்னாலும் அவர்கள் அஸ்ஸாதிக், உண்மையாளர், நேர்மையாளர், நீதியாளர். ஒரு முறை மக்காவில் ஒரு நிகழ்வு நடக்கிறது. யமன் தேசத்திலிருந்து ஒருவர் வருகிறார். வந்து அந்த மக்காவிலேயே உயர்ந்த குலம் என்று மதிக்கப்படக்கூடிய குறைஷிகளிடத்திலே வியாபாரம் செய்கிறார். அந்த வியாபாரத்தில் அந்த குறைஷி உயர்ந்த குலத்தில் உள்ள அவர் அந்த யமன் தேசத்திலிருந்து வந்தவரை ஏமாற்றி விடுகிறார். அவர் கோபமடைகிறார். எல்லா அந்த தரமுடைய குடும்பத்திடம் சென்று நீதிக்காக முறையிடுகிறார். எல்லோரும் நீதியை மறுத்து விடுகிறார்கள். கோபம் கொண்ட அவர் முஸ்லிம்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய காபாவிற்கு முன்னால் வந்து ஒரு ஏட்டை ஒரு ஏட்டில் கவிதையாக சில வரிகளை எழுதி தொங்க விட்டு சென்று விடுகிறார். அதில் எழுதப்பட்ட வரிகள் நீளமானது. சுருக்கமாக அவர் சொன்ன வார்த்தை, மக்களே, நீங்கள் காபாவின் அருகிலே வாழ்ந்து என்ன பலன்? இறை இல்லத்தின் அருகிலே வாழ்ந்து என்ன பலன்? கண்ணியம் என்பது, மதிப்பு என்பது நீங்கள் வாழக்கூடிய இடத்தை பொறுத்தல்ல, நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையை பொறுத்துதான். உண்மையான வார்த்தை தான். கண்ணியம் என்பது நீங்கள் வாழக்கூடிய இடத்தை பொறுத்தல்ல, நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையை பொறுத்துதான் என்று எழுதிவிட்டு சென்று விடுகிறார். இதை பார்த்தவுடன் அந்த குடும்பத்தில் பிறந்த சில தலைவர்களுக்கு உள்ளமெல்லாம் நெருக்கி நெருக்கமாகி விடுகிறது. இஸ்லாம் அப்போது வரவில்லை, எல்லோரும் இணை வைப்பில் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த குறைஷி தலைவர்களில் சிலர் எல்லோரையும் அப்துல்லா இப்னு ஜுத்ஆன் என்ற ஒரு நபித்தோழருடைய ஒரு ஒரு மனிதருடைய அப்துல்லா இப்னு ஜுத்ஆன் என்ற ஒரு மனிதருடைய வீட்டில் ஒன்று கூட்டுகிறார்கள். எல்லா தலைவர்களும் ஒன்று கூட்டுகிறார்கள். எல்லா தலைவர்களும் ஒன்று கூடி இருக்கும் போது இருபது வயது அல்லது இருபத்தி ஓரு வயதை அடைந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஹம்மது நபியும் அந்த சபையில் ஒன்று கூடுகிறார்கள் நீதத்திற்காக. எல்லோரும் உடன்படிக்கை செய்கிறார்கள், இனி யாரும் அநீதம் இழைக்க கூடாது வியாபாரத்தில். யாருக்கான நீதம் குறைஷிகளிடத்திலே முன்வைக்கப்பட்டாலும் அவர்களுக்காக எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுப்போம் என்ற ஹில்ஃபுல் ஃபுதூல் என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கை நடக்கிறது. இறைத்தூதர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுக்கு நபித்துவம் கிடைத்து அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தியை உலகத்திற்கு எடுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பின்னாலுடைய பின்னால் நேரத்தில் சொன்னார்கள், நான் இது போன்று அப்துல்லா இப்னு ஜுத்ஆன் என்ற மனிதருடைய வீட்டில் நடந்த உடன்படிக்கையில் கலந்து கொண்டேன்.
அது எனக்கு சிகப்பு ஒட்டகங்கள், உயர்ந்தரமான வாகனம் அது அந்த காலத்தில், அது கிடைப்பதை விடவும் விருப்பமானது. நான் இப்போது அந்த குறைஷிகள் அவர்கள் என்னை அது போன்ற உடன்படிக்கைக்கு அழைத்தாலும் அதில் நான் பங்கு கொள்வேன் என்று சொன்னார்கள். அவர்கள் எந்த மதத்தை பின்பற்றுபவராக இருக்கலாம், எந்த சித்தாந்தத்தை பின்பற்றுபவராக இருக்கலாம், நீதிக்கான குரலாக அவர்கள் என்னை இந்த நேரத்தில் அழைத்தாலும் நான் அதில் பங்கு கொள்வேன் என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் அந்த செய்தி. இதைவிட அழகு எது இருக்க முடியும்? இதைவிட வாழ்வில் பின்பற்றுவதற்கு ஒரு நேர்மையான, நீதியான, நீதமான வழிமுறை எது இருக்க முடியும்? அதைத்தான் இறைவன் சொல்லுகிறான், وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ. யாரொருவர் இந்த இஸ்லாம் அல்லாத வேறு வழிகளை தன்னுடைய வாழ்வின் வழியாக ஏற்று வாழ்கிறாரோ அதை இறைவன் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான். அவர் நாளை மறுமையில் மிகப்பெரிய நஷ்டவாளியாக மாறிவிடுவார் என்று. இந்த அழகை உங்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்கிறோம். இந்த அழகு என்பது ஒரு மதம் அல்ல, மதமாற்றம் அல்ல, பெயரையோ முகத்தையோ ஆடைகளையோ மாற்றிக்கொள்வதல்ல, வாழக்கூடிய வழிமுறையை மாற்றுவது. நீதமாக, நேர்மையாக, கண்ணியமாக எல்லோர்களையும் நேசித்து எல்லோர்களுக்கும் பலனுள்ளவனாக இந்த உலகத்தில் இருந்து வாழ்ந்து மறைவதுதான் இந்த ஒட்டுமொத்த இந்த மார்க்கமும் இந்த வழிமுறையும் சொல்லக்கூடிய செய்தி. இந்த செய்தியை ஏற்று வாழ்வதற்கு படைத்த இறைவன் அல்லாஹ் எமக்கு உதவி செய்வானாக. எம்முடைய உள்ளத்தை அதற்கு விசாலப்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தின் மீது உள்ள நேசத்தை எமக்கு மேலும் அதிகப்படுத்தி இதை வாழ்வில் கொண்டு வருவதற்கு அல்லாஹ் எமக்கு உதவி செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.